ராகுல் காந்திக்கு எதிரான பொய் பிரச்சாரங்களை எடுத்துரைக்கும் வகையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபயணம். ராகுல் காந்தியை மிரட்டும் தோனியில் பேசினால் பாஜக தலைவர் வீடுகள் முற்றுகையிடப்படும் செல்வ பெருந்தகை பேட்டி. தேசத்தந்தை காந்தியடிகள் பிறந்த நாள், காமராஜர் நினைவு நாள், லால் பகதூர் சாஸ்திரி பிறந்த நாளை முன்னிட்டு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குறித்து அவதூறு பேசி பொய் பிரச்சாரம் செய்து வரும் பாஜக தலைவர்களை கண்டித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நடைபயணம் இன்று நடைபெற்றது. மாங்காட்டில் உள்ள காமராஜர் காந்தி சிலைகளுக்கு மாலை அணிவித்துவிட்டு அங்கிருந்து ஊர்வலமாக சென்றனர். இந்த நடைபயணம் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடைபயணமாக வந்து குன்றத்தூரில் முடிவடைந்தது. மாநில செயற்குழு உறுப்பினர் கௌதமன் திருவீதி ஏற்பாட்டில் நடைபெற்ற நடைபயணத்தை ஸ்ரீபெரும்புத்தூர் எம்எல்ஏவும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவருமான செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் ஊர்வலமாக மாங்காட்டிலிருந்து குன்றத்தூர் வரை நடந்து வந்தனர். மாங்காட்டில் காந்தி, காமராஜர் உள்ளிட்ட தலைவர்களுக்கு மாலை அணிவித்து பேரணியை அங்கிருந்து தொடங்கினார்கள். ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக நடந்து வந்தனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. குன்றத்தூரில் நடைபயணம் முடிவடைந்த நிலையில் இதையடுத்து குன்றத்தூரில் நிறைவடைந்த பேரணியில் செல்வ பெருந்தகை அளித்த பேட்டியில்,
தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் இந்த தேசத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக வன்மமான முறையில் பேசுவதும், அவதூறுகளை அள்ளி வீசுவதும், அவர் பேசாததெல்லாம் பேசியதாக சித்தரித்து பரப்புரை செய்வதும், பாஜக ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் கொலை மிரட்டல் விடுப்பதும் வாடிக்கையாக இருக்கிறது. இதை கண்டித்து இன்று மகாத்மா காந்தியடிகளுடைய பிறந்த நாளில் அகிம்சையை போற்றும் என்று அறவழியில ஒரு எழுச்சி பாத யாத்திரை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக.